கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உலகத்தில் மனுஷங்க எல்லாருக்கும் கடவுளை குறித்த ஒரு பயம் இருக்கும், ஒரு பக்தி இருக்கும். கிறிஸ்தவங்களுக்கும் தேவனை குறித்த ஒரு பயம், ஒரு பக்தி இருக்கணும். இதில் இந்த பக்திங்கிறது கிறிஸ்தவங்களுக்கு இருந்தால் அவங்கள்ட்ட என்னென்ன குணாச்சாரம் இருக்கும், என்னென்ன தன்மைகள் இருக்கும், அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். முதலாவது, தேவபக்தி ஒருத்தர்கிட்ட இருந்தால் அந்த மனுஷனுக்கு தேவனை குறித்த ஒரு பயம் இருக்கும். இதை அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 10வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுது. ரெண்டாவது, தேவபக்தி இருக்கிற மனுஷங்க தர்ம காரியங்கள் செய்வாங்க, அடுத்தவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க அப்படின்னு அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 10வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுது. மூணாவது, தேவபக்தி இருக்கிற மனுஷன் எப்பொழுதும் ஜபம் செய்வான் அப்படின்னு அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 10வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுது. நான்காவது, போதும் என்கிற மனம் தேவபக்தி இருக்கிறவங்கள்ட்ட இருக்கும் அப்படின்னு 1 தீமோத்தேயு நிருபம் 6வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுது. ஐந்தாவது, நாவடக்கம் இருக்கும். அதாவது தேவபக்தி இருக்கிறவங்கள்ட்ட நாவடக்கம் இருக்கும். அவங்க வார்த்தைகளை கரெக்டாக பேசுவாங்க. எந்த வார்த்தையை எங்கே பேசுனா என்ன பிரச்சனை வரும்னு கரெக்டாக புரிஞ்சு அதை பேசுவாங்கன்னு யாக்கோபு நிருபம் 1வது அதிகாரம் 26வது வசனம் சொல்லுது. ஆறாவது, தேவபக்தி இருக்கிறவங்க கர்த்தரை தொழுது கொள்வாங்க அப்படின்னு சங்கீதம் 5வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுது. எல்லாருமே கர்த்தரை தொழுது கொள்வாங்க தான். ஆனால் தேவபக்தி உள்ளவங்க கண்டிப்பாக தேவ பயத்தோட தேவனை தொழுது கொள்வாங்கன்னு இந்த வேதவாசனம் சொல்லுது. ஏழாவது, அவங்க எப்பயுமே தேவாலயத்தில் காணப்படுவாங்கன்னு அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 2வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது. தேவாலயத்தில் காணப்படுவாங்க. எப்பொழுதும் தேவாலயத்தில் காணப்படுவாங்கன்னா அவங்களுடைய சொந்த வேலைகளை விட்டுட்டு அவங்க தேவாலயத்துக்கு போவாங்களா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். அப்போ எப்போதும் ஒருத்தவங்க தேவாலயத்திலே இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க தேவாலயத்திலே குடியிருக்கிறவங்களா இருக்கணுமா அப்படின்னு கிடையாது. தேவனை குறித்த அந்த பயம் இருக்கிறதால, தேவ பக்தி இருக்கிறதால அவங்க ஆலயத்துக்கு சரியாக செல்றவங்களாகவும் ஆலயமாக இருக்கிற தங்களுடைய சரீரத்தை சரியாக வச்சுக்கிறவங்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு நாம் இதை புரிஞ்சுக்கலாம். எட்டாவது, சத்தியத்தையும் அறிவையும் தேவபக்தி உண்டாக்கும். சத்தியங்கிறது வேதவசனம், அறிவுங்கிறது இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழணுங்கிறதுக்கு தேவன் கொடுத்த ஒரு கிருபை. இந்த சத்தியத்தை அறிகிற அறிவை இந்த தேவபக்தி உள்ளவங்க நிறைய பெற்றிருப்பாங்க அப்படின்னு நாம் தீத்து நிருபம் 1வது அதிகாரம் 3வது வசனத்தில் வாசிக்க முடியும்.
ஒன்பதாவது, அவங்க தோற்றமே தேவபக்தியை வெளிப்படுத்தும்னு 1 கொரிந்தியர் நிருபம் 10வது அதிகாரம் 23வது வசனம் சொல்லுது. அப்போது தேவபக்தி இருக்கிறவருடைய தோற்றம் இப்போ எப்படி மக்களுக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டுக்கிட்டு ஒரு பாஸ்டர் மாதிரி தோற்றத்தில் உள்ளவங்களுக்கு மாத்திரம்தான் தேவபக்தி அப்படின்னு சொல்லாமல், ஒரு கண்ணியமான தோற்றம் தேவபக்தி உள்ளவங்கள்ட்ட இருக்கும் அப்படின்னு இந்த வேதவசனம் சொல்லுது. 10வது, தேவபக்தி உள்ளவங்கள்ட்ட நற்கிரியைகள் காணப்படும்னு 1 தீமோத்தேயு நிருபம் 2வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுது. இது நாம் ஏற்கனவே பார்த்த இந்த குறிப்புகளில் ரெண்டாவதாக பார்த்த குறிப்புகள் தான் இது. நற்கிரியைகளை தொடர்ந்து தேவபக்தி உள்ளவங்க நல்ல காரியங்களை, உதவிகளை, அடுத்தவங்களுக்கு நிறைய நன்மையான காரியங்களை இந்த தேவபக்தி உள்ளவங்க செய்வாங்க அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். 11வது, உலகத்தின் கரைபடாமல் பாதுகாத்து கொள்வார்கள். தேவபக்தி உள்ளவங்க உலகத்தில் உள்ள பாவமான காரியங்கள், இச்சையான காரியங்கள், இந்த மாதிரி காரியங்களால் தங்களை கரைபிடித்து கொள்ளாமல் இருப்பாங்க அப்படின்னு யாக்கோபு நிருபம் 1வது அதிகாரம் 27வது வசனம் சொல்லுது. 12வது, பிறருக்கு உதவி செய்தல். இது அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 8வது அதிகாரம் 2வது வசனம். நாம் ஏற்கனவே பார்த்தபடி நற்காரியங்கள் செய்கிறது, தர்மம் செய்கிறது மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதும் தேவபக்தி உள்ளவங்களுக்கு அடையாளமாக இருக்குது. 13வது, மற்றவர்களுக்கு இடரல் அற்றவர்களாய் விளங்குதல். அதாவது இவங்களை பார்க்குறப்ப மற்றவங்க எக்காரணம் கொண்டும் இடரல் அடைய மாட்டாங்க. தேவபக்தி உள்ள ஒரு மனுஷனை பார்த்துட்டு ஒருத்தன் தன்னுடைய வாழ்க்கையில் தவறான காரியங்களை செய்வதற்கு வாய்ப்பே இவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு 1 தீமோத்தேயு நிருபம் 2வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுது. 14வது, தேவபக்தி உள்ளவங்களுக்கு மிக முக்கியமான குணமாக சொல்லப்படுறது என்னன்னா, திக்கற்றவர்களுக்கும் விதவிகளுக்கும் உதவி செய்தல். திக்கற்றவங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கான சொந்த பந்தங்கள் இல்லாமல், அவங்கள ஆதரிக்கிறவங்க இல்லாமல், அவங்க உலகத்தால் கைவிடப்பட்ட அந்த பிள்ளைகளுக்கும் அதே மாதிரி விதவிகளுக்கும் உதவி செய்கிறது தேவபக்தி உள்ளவர்கள்ட்ட உள்ள குணமாக இருக்குது. 15வது, இந்த தேவபக்தி உள்ளவங்க உலக காரியங்களால் துன்பப்படுவார்கள்னு 2 தீமோத்தேயு நிருபம் 3வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுது. எப்படி துன்பப்படுவாங்கன்னா, அவங்க நல்லபடியாக தேவனுடைய உபதேசங்களை, தேவனுடைய கட்டளைகளை சரியாக ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறப்ப இந்த உலகத்தால் ரொம்ப உபத்திரவப்படுத்தப்படுவாங்க. ஏன்னா அவங்க உபதேசத்தில் நிலைத்து நிற்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறப்ப அதை செய்ய முடியாதபடி உலகத்தில் உள்ள மக்கள் அவங்கள துன்பப்படுத்துவாங்கங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் தேவபக்தி உள்ளவங்கள்ட்ட என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒன்று தேவ பயம் இருக்கும், ரெண்டாவது தர்ம காரியங்கள் செய்வாங்க, மூணாவது எப்பொழுதும் ஜெபம் செய்கிறவங்களாக இருப்பாங்க, நான்காவது போதும் என்கிற மனது உடையவர்களாக இருப்பாங்க, ஐந்தாவது நாவடக்கம் உள்ளவர்களாக இருப்பாங்க, ஆறாவது கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களாக இருப்பாங்க, ஏழாவது தேவாலயத்தில் காணப்படுவாங்க, எட்டாவது சத்தியத்தையும் அறிவையும் உண்டாக்குகிற அறிவை பெற்றவர்களாக இருப்பாங்க, ஒன்பதாவது அவங்க தோற்றமே அவங்கள தேவபக்தி உள்ளவங்களாக காட்டும், பத்தாவது நற்கிரியைகள் காணப்படுகிறவர்களாக இருப்பாங்க, 11வது உலகத்தோட பாவ காரியங்களுடைய கரைபடாமல் தங்களை காத்து கொள்கிறவர்களாக இருப்பாங்க, 12வது பிறருக்கு உதவி செய்கிறவர்களாக இருப்பாங்க, 13வது பிறருக்கு இடரல் கொடுக்கிறவர்களாக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி 14வது திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் உதவி செய்கிறவர்களாக இருப்பாங்க, 15வது துன்பப்படுவார்கள். இப்போது நான் மேற்சொன்ன இந்த காரியங்கள் எல்லாம் நம்மள்கிட்ட இருக்கா அப்படின்னு நாமளே செக் பண்ணி பார்த்தோன்னா நம்மள்கிட்ட உள்ள தேவபக்தி எந்த அளவில் இருக்குன்னு நாம் முடிவு பண்ணலாம். நாம் தேவன் சொன்ன காரியங்களை செய்கிறப்ப தேவபக்தி நம்மள்கிட்ட நிரந்தரமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்கள். இதை இதுவரை கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.